வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் RAP பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு செம்மையான ஒரு சோலோ ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பீக்கில் தான் இறங்கியிருந்தேன். பீக்கில் இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கினோடனே டபுள் அக்டர் கிடச்சிச்சு. மித்த கன்லாம் இருந்துச்சு, P90 அப்புறம் பார்த்தீங்கன்னா XM8லாம் இருந்துச்சு. ஆனால் நான் எடுக்கலை. ஏன்னா டபுள் அக்டர் ஒரு ஸ்குவாட் இறங்கியிருந்தாங்க. ஒரு ஸ்குவாடை இதை வச்சு தான் ஈஸியாக போட முடியும்னு சொல்லிட்டு அதான் எடுத்தேன். இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா உட்காந்து முட்டை பொரிச்சிருக்கான். நான் வந்தது கூட தெரியாமல் அப்பயே ஒரு வால் தான் போட்டு வந்தேன். அவன் காதலே உழுவல. அழகாக இவனை அடிச்சு டபுள் அக்டர் டவுன் பண்ணியாச்சு. இங்கே இதில் உள்ள இந்த இதை உடச்சி விட்டு ஹெல்த்தெல்லாம் போட்டுட்டு இதை தாண்டி குதிச்சா கரெக்டாக வந்துட்டாங்க. கரெக்டாக ரெண்டு பேர். இவனுக்கு டேமேஜ் பண்ணால் இவன் போய் ஒளிஞ்சிட்டான். அடுத்து அவன் வந்துட்டான். என்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, எப்போ பார்த்தாலும் ரீலோட் ரீலோடு அமுக்கிடுவேன். ஒரு வாட்டி கொஞ்சோண்டு சுட்டோன்னே ரீலோடு அமுக்கிடுவேன். நீங்கள் வேணால் இந்த மேட்ச்லேயே நீங்கள் நிறைய வாட்டி கவனிக்கலாம். இவனை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் டவுன் பண்ணோன்னே இவன் ரிவே பண்ணுவான்னு பார்த்தா ஓடிட்டான். ஓடிட்டு இதை வேற ஆன் பண்ணிட்டு ஓடுறான் பாருங்களேன். நீ ஓடுறதுன்னு முடிவாயிடுச்சு, அப்புறம் எதுக்கு இதை ஆன் பண்ணுறதுக்காக நிற்கிறான் பாருங்க. இவனை கொண்டுட்டு இவங்கள்ட்ட லூட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ஸ்டவுன் கேட்டுச்சு. என்னடா இவன் வரான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பார்க்குறேன். இந்த வெளில தான் இருப்பான்னு நினச்சி நான் வெளில போய் பார்த்தேன். அப்புறம் திருப்பி உள்ளே வந்து பார்க்குறேன், கரெக்டாக இங்கே வந்துட்டான். இவன் அவங்க ஸ்குவாடில் ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறேன். இவன் ரிவே பண்ணவும் இல்லை. இவன் ரிவே பண்ணி ஒளிஞ்சிருந்தானா என்னன்னு எனக்கு தெரியலங்க. இவன் பார்த்தீங்கன்னா டவுன் தான். நான் இவனை கொண்டு லூட் எடுத்துட்டு இவன்ட்ட உள்ள லூட்டை எடுத்துட்டு பீமா சக்தி போய் அப்புறம் எல்லா இடத்துலையும் தேடி அப்புறம் கிளாக் டவர் போனோன்னு தான் ஒரு எனிமி இருந்தான். உள்ளே சும்மா தான் போய் பார்க்க போனேன், எதுவுமே தெரியல. பார்க்க போனால் ஒருத்தர் ரிவே பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அவன் என்னை பார்க்கவே இல்லை சுத்தமாக. கடைசியாக பார்க்கும்போது அவனை கொன்னே போட்டேன். சரி இவனை கில் எடுத்துட்டு நம்மள்ட்ட M10 இருந்துச்சா, சரி இந்த மேட்ச் M10 வச்சு ஆடுவோம்னு சொல்லிட்டு M10 maths பண்ணிட்டேன். ரெண்டு சிப்பை வாங்கி மேக்ஸ் பண்ணிட்டு அங்கே இப்போ லூட் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா ஹாஸ்டல் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எத்தனை பேர் லோட் பண்ணுறாங்கலாம் தெரியாது. சரி லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்ம போய் பார்ப்போம், உடனே கை வச்சிருவானா, வெளியில் வந்தோன்னே வைப்போன்னு தான் சொல்லிட்டு பொறுமையாக போவோன்னு தான் சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவங்க உள்ளே உட்காந்துருந்தாங்க. நான் எதுவுமே பண்ணல, அடிக்கவே இல்லை அவங்க. ஆனால் என் ஸ்கேனரில் என்னை பார்த்துட்டாங்க. அவங்க வெளில வந்தாங்க பாருங்க. அப்புறம் அந்த நான் அந்த கன்று வேறு வச்சிருந்தேன், அந்த டரன் கன் தான், நான் டரன் தான் நினைக்கிறேன். அதை சமன் பண்ணி விட்டேன். சமன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சரி இதுவும் கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும், கொஞ்சமாவது அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணும்ல, பயப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு M10 ஒரு அடியை போட்டு இவனை டவுன் பண்ணியாச்சு. இவனை டவுன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டான். அவன் பார்த்தீங்கன்னா டபுள் AWM வச்சிருக்காங்க. AWM MI2B வச்சிருந்தான். அவன் துரத்திக்கிட்டே அவன் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவனுக்கு இந்த டரட் வேறு அப்பப்போ ஒரு அடியை போட்டு விடுது. பார்த்தீங்கன்னா ரேஞ்சு போயிட்டான். இல்லைனா அவனுக்கு இது நல்லா விழுந்திருக்கும், ஹெட்ஷாட்டே விழுந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அடிக்கலான்னு போனேன். அவன் எனக்கு அக்யூரசி உழுவலை. நான் கண்ணா பின்னான்னு சுற்றிட்டேன். அப்புறம் திருப்பி பார்த்தா அவனுக்கு டரண்ட் இப்போ ஒரு அடி அடிச்சிடும், 39 டேமேஜ். நான் என்ன பண்ணுவேன், சரி இதான் அவனை மெடிக்கிட் போட விட்டா அவனுக்கு ப்ளஸ்ஸாக போயிடும், அவன்கிட்ட ஏற்கனவே AWM தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரஷ் பண்ணிடுவேன். அவனுக்கு ப்ரெஷர் கொடுக்க தேவை, ரஷ் பண்ணிட்டா டப்புன்னு கரெக்டாக அடிச்சிருவான் அவன். மெடிக்கிட் போட்டுட்டு இருந்திருப்பான் போல், அதனால தான் என்னை அடிக்கலை. பார்த்தீங்கன்னா அவன் டபுள் AWM தான் வச்சிருக்கான். இவன் நமக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்டான். இவன் ஒரு அடி நம்மளை அடிச்சான் தெரியுமா, அப்பயே நான் காலின்னு தான் நினச்சேன். ஆனால் ஏதோ எப்படியோ தப்பிச்சிட்டேன். இவன் நமக்கு ஒருத்தன் ஹிட்லிஸ்ட் வேறு போட்டிருக்கான் பார்த்தீங்களா. இங்கே டிராகனோ எடுத்துட்டேன் நான். டிராகனோ ஒய்யும் M10 மேக்ஸும் வச்சிருக்கேன்னா இங்கே ஒருத்தன் மேப்பில் சுடுறான் பார்த்தீங்களா, அதை பார்த்தா அவனை ரெண்டு அடி அடித்தேன். பார்த்தா அவன் வால் போட்டான்.
திருப்பி அப்பப்போ வெளில வருவாங்க, ஒரு ஒரு அடி வாங்கிட்டு உள்ளே போயிடுவான். இப்போ இவனை ஸ்கோப் பண்ணி அடிக்கும்போது ரைட்டில் ஒருத்தன் ஓடி வரதை பார்த்துட்டேன். ரைட்டில் ஒருத்தன் அவன் லாங்லேருந்து நம்மளை அடிக்க பார்த்தான் பாருங்க. அவனுக்கு 4 அடியை போட்டு முடிச்சு விட்டாச்சு. அவனை அப்படியே ஒளிஞ்சு நின்று கில் எடுத்துட்டு இவனை பார்த்தீங்கன்னா சொகுசாக அங்கேயே தங்கிட்டாங்க. அவன் வெளிலே வர மாட்டான். ஒரு ஒரு அடி வாங்கிட்டு உள்ளே நிற்கிறான். அப்புறம் என்ன பண்ணிட்டேன், நம்மகிட்ட லான்ச்சர் இருக்கிறதே மறந்துட்டேன். லான்ச்சரை போட்டு டப்புன்னு அவனுக்கு அவன்கிட்ட வால் தீர்ந்துருச்சு போல, அதனால தான் அங்கேயே நின்னுட்டு இருந்திருக்கான். இவனை டிராகனோலே போட்டு கில் எடுத்துவிட்டு சரி அவன்கிட்ட உள்ள லூட் எடுப்போம், ஏறாம எல்லாம் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஹேங்கருக்குள்ளே போகலான்னு சொல்லி எம்பி எம்பி போயிட்டு இருப்பேன். அப்போ தான் அந்த புதுசாக ஒரு வால் இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா அதே மாதிரி எனிமி வரான். அவன் யாரையாவது அடிச்சிட்டு இருந்தானா என்னன்னு தெரில, இல்லை என்ன பார்த்து தான் வரானான்னு தெரில. கரெக்டாக வந்தான். நான் அவனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லான்ச்சர் இருக்கிறதே மறந்துட்டேன். லான்ச்சர் இருக்கிறத மறந்துட்டு டிராகனோலே உடச்சிட்டு இருக்கேன் நானும். சரி அந்த வால் அடிக்கிற டிராகனோ தானே சரி அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நான் அவனை அடிச்சிக்கிட்டே இருப்பேன். அவன் போய் ஈஸியாக மரத்தில் கவர் ஆயிடுவான். நான் பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணுவோம், சரி கொஞ்சம் முன்னாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே பார்ப்பேன், ஒரு கணிப்பில் தான் பார்ப்பேன். சரி ரிவே பண்ணிவிட்டு வரானான்ட்டு. அதே மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கும்போது சவுண்டு கேட்கும். கரெக்டாக எம்டனை மாற்றுவான் பாருங்க. அதே மாதிரி வந்து நம்மள்ட்ட அடி வாங்குவான். அவன் டீமேட் அடிச்சு டவுன் பண்ணிட்டு இருக்கேன். அவனை பார்த்தீங்களா நேக்கா போய் லூட் எடுக்கிறான். சரி மெடிக்கிட்டு இடிக்கிட்டு எடுத்துட்டு வந்துருவான்னு பார்ப்பான் போல. அவன் நேக்கா லூட் எடுத்தோன்னே நான் என்ன பண்ணுவேன், 2 அடி அடிச்சோன்னே ரஷ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல நேடு இருந்துச்சு, நேடை குக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா அவன் நவுந்துருவான். சரி அவன் நவுற இடத்துல நேடை போட்டுட்டுருவான். அதுலேயே அவன் சாக மாட்டான்னு தான் நினச்சேன், ஆனால் செத்துட்டான் அதிலே. ஓகே இவனை கில் எடுத்துட்டோம். சரி ரிப்பேர் கிட்லாம் போட்டு ஒரு ஸ்கேனர் போட்டு பார்த்தா ரைட்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். யதார்த்தமாக தான் அந்த சைடு திரும்பினேன், வந்துட்டான். இப்போ ஒருத்தன் நம்ம மெடிக்கிட் போட்டுருப்போம், சரி நம்மளை நேக்கா வந்து அடிச்சிருவோம்னு பார்ப்பான் போல இருக்கு. எப்படி வரான் பார்த்தீங்களா, பறந்து வரான் பாருங்க. நான் எம்டன் மாற்றிட்டேன். அவன் வரும்போதே அவன் வரேன்னு தெரிஞ்ச போதே நான் மேலெல்லாம் பார்க்கல, சரி கீழே தானே வருவான். எம்டன் மாற்றி ரெடியாக தான் நின்னேன். அதே மாதிரி பக்கத்துலேயே தான் இறங்கினா ஈஸியாக எம்டன் ரேஞ்சில் தான் இருந்தான். நல்லா அடிச்சிட்டேன். அந்த இடத்துல நம்ம கிளாக் டவர் சைட்லேருந்து அடிச்சான் பார்த்தீங்களா, அவனை தான் ஹேங்கர் மேலெலாம் வந்து தேடினேன். அந்த வீட்டு மேலாம் அவனை ஆளே காணும். இங்கே ஒருத்தன் செத்த இடத்துல ரிவே ஆகி வந்து லூட் எடுப்பான் போல. இவன் யாருன்னு தெரில, ஏற்கனவே நம்மள்ட்ட செத்தவனா இல்லை சாவாதவனான்னு தெரில. லூட் எடுத்துட்டு இருந்தான். அவனையும் அடிச்சு போட்டு அப்புறம் நம்ம கிளாக் டவர் பக்கம் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கிளாக் டவர் பக்கம் தான் சரி எனிமி எங்கள் ஃப்ரீ ரிவேலாம் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு தான் நான் போயிட்டு இருந்தேன் கிளாக் டவருக்கு. இங்கே உண்மையிலே பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் சரியான ஃபைட் போயிட்டு இருந்துச்சு. இவன் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ரிவ்யூ மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, அப்புறம் ஸ்கேனர்லாம் போட்டு விடுவேன். அப்புறம் தான் பார்த்தீங்களா அந்த வீட்டில் ஒரு ஸ்குவாடே இருக்காங்க போல். அப்புறம் லெஃப்ட் சைடு வேறு, அந்த கீழ் சைடு வீட்டில் வேறு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு சரி போகலாமா போகலாம் இது செத்துருவோமா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. சரி இப்போ திருப்பி அடிச்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி போகலாமான்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பி வந்துடுவேன். சரி அப்புறம் சரி பார்த்துக்கலாம் என்னன்னாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்புறம் போவேன். சரி நம்ம வீட்டு கீழே போய் பார்ப்போம் எவனாவது இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். பார்த்தா அங்கே சரி எவனும் ரிவே பண்ணிட்டு இருப்பான்னு நினச்சேன். பார்த்தா இவன் பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றிட்டு கிடக்கிறான். சரி இவன் மேலே ஏறிட்டானா விட்டுலான்னு தான் நான் பார்த்தேன். பார்த்தா அவன் கீழே தான் போனான். சரி போய் அடிப்போம் அப்படின்னு தான் போனேன். அவன் நான் உள்ளே ஏறி குதிச்சு அவன் வெளியே ஏறி குதிச்சிட்டான். அப்புறம் நான் திருப்பி அவனை விடமாட்டேன் துரத்தையே அவன் பார்த்தீங்கன்னா அவன் கனெக்டிவிட்டிலாம் போட்டிருக்கான் பாருங்க. லாஸ்ட்டாக டவுன் ஆகி உள்ளே போயிட்டு அவன் டீம்மேட் பார்த்தீங்கன்னா ரிவே பண்ண போகிறான். அவன் கூட அந்த கனெக்ட் பண்ணியிருந்தான் தெரியுமா, அந்த ஹெல்த்தியர் கேரக்டர், அது பேர் தெரியல, கேரக்டர் மறந்துச்சு. அவனை போட்டு இவனையும் சரி கில் எடுத்தாச்சு. இவனை கில் எடுத்துட்டு 3 லேண்ட்மைன் இருந்துச்சு என்கிட்ட. அதை வச்சுட்டு சரி பின்னாடி போயிடுவோம், அவன் ஆள் எவனாவது ரிவே பண்ண வருவான், எப்படியா இருந்தாலும் அவன் லேண்ட்மைனில் அவன் மாட்டலைன்னா கூட உடச்சி தானே அவன் ரிவே பண்ண அப்படின்னு தான் நினச்சேன். சரி சும்மா போய் உள்ளே போய் பார்ப்போன்னு பார்த்தா அவன் எகிரி குச்சி ஓடுறான் என் முன்னாடியே. சரி நான் ஒரு அடி அடித்தேன், அப்புறம் லேண்ட்மைனும் வெடிச்சு அவன் செத்தே போயிட்டான். அவனை கில் எடுத்தாச்சு எப்படியோ வெற்றிகரமாக.
சரின்னு சொல்லிட்டு எங்கள் காம்பவுண்ட் பின்னாடி போய் நின்றுருப்பேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இப்போ தான் இறங்கியிருக்கான். அவன் மேலேருந்து வரதை கவனிக்கல, ஆனால் கீழே குதிச்சதை கவனிச்சிட்டேன். அவனை பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிட்டேன். ஆனால் கில் எடுக்க முடியல. நான் இந்த சைடு வேறு எனிமி வராங்களா அப்படின்னு சொல்லி அது வேறு கவனமாக இருந்தேன். ஆனால் ஒருத்தர் ரிவே பண்ண போயிட்டான். அவன் வால் போட்டான். நான் லான்ச்சர் போடலான்னு தான் பார்த்தேன். சரி ரைட் சைட்லேருந்தே அவனும் வந்துடுவான், ரிவே பண்ண எப்படியும் வருவான்லாம் ஒருத்தன், அதனால தான் அதே நோக்கத்திலே இருந்தேனா. அதனால் நான் லான்ச்சர் போடல. சரி கொஞ்சம் பொறுமையாகவே ஆடுவோம், அதான் 16 கிலோ அடிச்சுக்கமே தான் நினச்சேன். ஆனால் எவனுமே வரல இந்த சைடு. சரி அலை 5 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி லெஃப்ட்டில் பார்த்தேன். அங்கே ஒருத்தன் வெளில வருவான் பாருங்க, அடிச்சுக்கிட்டு இருக்கான் இந்த வீட்டில். என்னால் போக முடியல. ஆனால் ஏன்னா முன்னாடி வேறு எனிமி இருந்தான். சரி வெளில வந்து கரெக்டாக வந்துட்டு ஹெல்த்தே இல்லை, வருவான் பாருங்க. அவன் அடிக்க இன்னொருத்தன் வருவான். ஆனால் அவன் பயந்துக்கிட்டு வெளில போயிடுவான். சரி வேற ஒன்றும் டவுன் பண்ணிட்டான், கிராஸ் ஃபயர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளில போயிடுவான் பயந்துக்கிட்டு. இங்கே ஜோன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடைசி ஜோனா 3 அலைவு தான். நான் ஒருத்தன், என் முன்னாடி ஒருத்தன் இருக்கான், அது எனக்கே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒருத்தன் இருக்கான். நான் போவேன், அவன் நினச்சி தான் என்னை அடிச்சிருக்கலாம், மண்டையிலே போட்டுருக்கலாம். பார்த்தீங்களா, அவன் நான் இறங்கும் போதே அடிச்சிருந்தாலும் நான் செத்துருப்பேன். ஆனால் நான் தப்பிச்சிட்டேன். இந்த இடத்துல நேடு குக் பண்ணுவேன். பார்த்தா தப்பான நேடை குக் பண்ணுவேன். அந்த வால் உடைக்கிறது பார்த்தீங்கன்னா அதை குக் பண்ணிடுவேன். பார்த்தா இங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேடை குக் பண்ணுவான். அவன் இந்த சைடு ஓடிட்டான். சவுண்டு கேட்டிருக்கும் போல் அவனுக்கு. அப்புறம் அந்த சைடு குக் பண்ணலான்னு போவேன். அவன் பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணியே முன்னாடி வந்துட்டான். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது மாதிரி தான் நான் நிறையா வாட்டி மேட்ச் விட்டுருவேன் நேடு குக் பண்ண போய். எனக்கும் நேடு குக் பண்ணுறதுக்கும் ஆகவே ஆகாது. அவர் பார்த்தீங்கன்னா அவன் ரஷ் பண்ணி வருவானா, அவனுக்கு சரியான ஹெட்ஷாட் விழுந்துச்சு. அவனே வந்து தலையில் வாங்கிட்டான். ஃபுல் ரெட்டாக அவனை கொண்டாச்சு. இவன் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்த மாதிரி இருந்துச்சு, நான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்கேனர் போட்டு விட்டேன். பார்த்தீங்கன்னா அவன் வீட்டு மேலே ஏறிட்டான், ரைட் சைடே வந்துட்டான் வீட்டுக்குள்ளே. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் கீழே ஓடி வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். மேலெல்லாம் போய் லேண்ட்மைன் வைப்பாங்க, சவுண்டெலாம் கேட்டுச்சு எனக்கு. மேலெல்லாம் போய் லேண்ட்மைன் வைப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ரைட் சைடு ஒரு ரூம் இருக்குது தெரியுமா, நான் இங்கே நின்று பார்ப்பேன். ஆனால் அவனுக்கு காணும். இங்கே ஒருத்தன் எனக்கு காசுலாம் அடிச்சு எவ்வளோ காசு அமுச்சு விட்றாங்க பாருங்க. எனக்கு சில்லறை, அவன் சில்லறை செதற மாதிரி விளாட்ற போல எவ்வளோ காசு எனக்கு அமுச்சு விட்றாங்க பாருங்க. அப்புறம் அந்த ரைட் சைடு ரூமில் தான் இருப்பான் அவன். அவன் கன்று தெரிஞ்சிருச்சு எனக்கு, நான் பார்த்துட்டேன். நம்மகிட்ட லான்ச்சர் இருந்துச்சா, லான்ச்சரை கரெக்டாக மேலே பார்த்து அடிச்சிடுவான். அவனுக்கு டேமேஜ் வாங்கிடுவான். அவன் பார்த்தீங்கன்னா 3 அடி வாங்கிடுவான்னு நினைக்கிறேன்ட்ட. ஒரு 2 அடி தான் வாங்கியிருக்கான். ரைட் சைடு குதிச்சிட்டான். இந்த இடத்துல எம்பு இன்னொரு அடி நல்லா எம்டனில் சரியாக வாங்கிடுவான். அப்புறம் திருப்பி அவனை அடித்து முடிச்சுட்டு எப்படியோ செமையான ஒரு பூயை அடிச்சாச்சு. எல்லாம் நம்ம விளையாட்டப்பட்டு சில்லறையை செதற விட்றாங்க, அந்தளவுக்கு விளையாண்டுருக்கோம். ஒரு தரமான பூயை அடிச்சிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye guys, bye.